பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் எதிரொலியாக நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்க கேட்டறியலாம். வணக்கம் செல்வராஜ், தற்போது நெல்லையின் பிரதான பகுதிகளில் காவல்துறையினரின் பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டுள்ளது, அதை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது காவல்துறையினர் எந்த மாதிரியான சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர், பொதுமக்களின் பங்களிப்பு எவ்வாறு உள்ளது, இது குறித்த விரிவான விவரங்களை பதிவிடுங்கள்.
நிஷ்மா வர்ணியா, காஷ்மீரில் நேற்று தீவிரவாத தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து நாடு முழுவதும் மக்கள் கூடும் பகுதியில் தங்களுடைய சோதனை என்பது நடைபெறுவதாக மத்திய அரசு என்பது அறிவித்திருந்தது. அதன்படி பல்வேறு இடங்களில், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் ரயில் நிலையம், பேருந்து நிலையம், கோவில்கள் உள்ளிட்ட மக்கள் கூடும் பகுதியில் இந்த சோதனை என்பது நடத்தப்பட்டுக் கொண்டு வருகின்றன. குறிப்பாக திருநெல்வேலி ரயில் நிலையத்திற்கு வரக்கூடிய ரயில்களும் இங்கிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய ரயில்கள் அனைத்துமே சோதனைக்கு பிறகுதான், மிக கடுமையான சோதனைக்கு பிறகுதான் இந்த ரயில்கள் அனுப்பி வைக்கப்படுகிறது. ரயில்வே பாதுகாப்பு படையினரும் தமிழக ரயில்வே பாதுகாப்பு படையினரும் இந்த சோதனையை இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க நேரடியாகவே பார்க்கலாம். நெல்லையில் உள்ள ரயில் நிலையத்திலிருந்து வெடிகுண்டை கண்டுபிடிக்கக்கூடிய ரயில்வே பாதுகாப்பு படையோட அந்த மோப்ப நாய் செல்வி உதவியுடன் பல்வேறு சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அதே போல பயணிகள், ஒவ்வொரு பயணிகளும் நேரடியாக ரயில் நிலையத்துக்கு வரக்கூடிய பயணிகளும் அவர் உடைமைகளையும் முழுவதுமையாக சோதனைக்கு பிறகுதான் அந்த ரயில் நிலையத்திற்குள் அனுமதிக்கப்படுகிறார்கள். மேலும் வெடிகுண்டை கண்டுபிடிக்கக்கூடிய மெட்டல் டிடெக்டர் கொண்டும் பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இங்கிருந்து ரயிலுக்கான அந்த பார்சல் கொண்டு செல்வது தொடர்பாக அந்த பார்சல் முழுவதுமே கடுமையான சோதனை என்பது நடத்தப்பட்டுக் கொண்டு வருகின்றன. அந்த சோதனையும் அந்த மோப்ப நாயை கொண்டு பயன்படுத்தி அந்த ஏதேனும் மர்ம பொருட்கள் எதுவும் இருக்கிறதா என்பது தொடர்பாக தான் இந்த சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் பல்வேறு இடங்களில், குறிப்பாக திருநெல்வேலி ரயில் நிலையம் எப்பவுமே பரபரப்பாக இயங்கக்கூடிய ரயில் நிலையமாக உள்ளது. இந்த ரயில் நிலையத்திற்கு தினந்தோறும் கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட ரயில்கள் வந்து செல்வதன் காரணமாக அந்த ரயில்கள் முழுவதுமே தற்போது சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகின்றன. அதே போல திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு செல்லக்கூடிய பயணிகள் ரயிலும், அதே போல திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டைக்கு செல்லக்கூடிய பயணிகள் ரயிலும் ஆகிய அனைத்து ரயில்களுமே தீவிர சோதனைகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு பகுதிக்கும் நேரடியாக வரக்கூடிய பயணிகளின் உடைமைகள் முழுமையாக சோதனைக்கு பிறகுதான் ரயில் நிலையத்துக்குள் அனுமதிக்கப்படுவோம் என்று ரயில்வே துறை பாதுகாப்பு படை அதிகாரிகளும் தெரிவித்துள்ளார். ஏன்னா இதற்காக ரயில் பயணிகளும் தங்களுடைய ஒத்துழைப்பை அளிக்கப்பட வேண்டும் என்பது அவர்கள் தங்களுடைய வேண்டுகோளை அளித்துள்ளார்கள். மேலும் ரயில் நிலையத்தில் உள்ள அந்த குப்பைகள் கொட்டக்கூடிய பகுதி உள்ளிட்ட மக்கள் கூடும் அதிகமாக உள்ள பகுதிகளிலும் இந்த சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இன்று காலையிலிருந்து மும்பைக்கு செல்லக்கூடிய ரயில், அதே போல சென்னைக்கு செல்லக்கூடிய ரயில்கள் மற்றும் அனைத்து ரயில்களும் தற்போது சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக காலையில் திருச்செந்தூருக்கு மிக அதிகமாக பயணிகள் செல்லக்கூடிய இந்த 11:35 மணிக்கு செல்லக்கூடிய ரயில்களுக்கு வரக்கூடிய பயணிகளுடைய பைகளையும் மற்றும் உடைமைகளையும் தங்கள் மிக கடுமையாக சோதனை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சோதனைக்கு பிறகுதான் ரயில் பயணிகள் அனைவரும் ரயில் நிலையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். தொடர்ந்து மற்ற நாட்களை விட இன்று வந்து ரயில் நிலையத்தில் வந்து பாதுகாப்பும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இங்கு வரக்கூடிய ஒவ்வொரு உடைமைகளையும் சோதனைக்கு பிறகுதான் அனுப்பி வைக்கப்படும் என்பது ரயில்வே நிர்வாகம் என்பது தெரிவித்த பேரில் இன்று பாதுகாப்பு கூடுதலாக காவல்துறையும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். ரயில்வே பாதுகாப்பு படையினர் மிக அதிகமாக தங்களுடைய பாதுகாப்பு பணியை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த பயணிகளுடைய உடைமைகளை சோதனை செய்த பிறகுதான் ரயில் நிலையத்துக்குள் ஒவ்வொரு பயணிகளும் அனுமதிக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதாகவும் ரயில்வே நிர்வாகமும் தெரிவித்துள்ளது. வர்ணியா.
செல்வராஜ், நேரலையில் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.